சிலாக்கி பப்புன்னு வேஷம் போட்டிருக்கேன் ஒரு ஊர்ல ராஜான்னு ஒருத்தர் இருந்தா பப்புன்னு ஒருத்தர் இருந்தானு பாவன ஒண்ணும் இல்லன்னு இந்த திருவிழாவுக்கு ஆட வந்து ஆண்டக்காரங்க தரக்கு போட்டு மட்டை ஆயிட்டாங்க என்ன ராஜா வேஷம் போட்டு தானே ஏய் என்னப்பா போலீஸ்காரன் தொப்பைய கல்லாபட்டி ஆக்கி வச்சிருக்கீங்க ஏட்டை அரச நம்ம ஜிலாக்கி ஆண்டையே போட்டு வந்துட்டேன் ஆமா இத வச்சு நீங்க என்ன தேவைப்பட போறீங்க நாங்க சம்பாத்தாத்த எம்புட்டினா அந்த ஆட்டைய புடிங்க புடிங்க சென்றுப்பான் இன்னைக்கு தொப்பிய காணாமட்டு அந்த இன்ச்சி கேள்வி மேல கேள்வி எட்டு ஓட்டு ஓட்டுன்னு ஏய் நீ ஏய் என்ன தலையை தெரிஞ்சுக்கிட்டே

உனக்கு இதே சோழியா போச்சுப்பா என்ன பண்ட மாத்திரம் முறையா போர்ல வாங்கிட்டு சர குடுக்கறதுக்கு வேணா அந்த காதல் ஒன்று குடுக்குறேன் சொல்லிட்டு இருக்க வேணாண்ட கண்டுபிடி வேணான்னு குடுக்குறேன் இதெல்லாம் திருட்டு போல இருந்து நம்மள பொட்டிடுவாங்க

நிகளோட் இருக்கு நீ ရရப்பே என் மகன் உசுல பட்டுல கட்டி குடுத்துர்க்கတယ်ல maafle நேத்து பட்டுற வெச்சிருக்க சரி சரி பஸ்ல ஏற மிடிக்கன வாரேன் பே என்ன அண்ணக்கliye இது எத்தனை வாத்து புருஷன் மாமன் கூட வேலை வெட்டாம சும்மார சுத்திட்டு தெரியுறேன் என்னை வேண்டாம் ஆச்சு நல்ல வருமானம் வரும்ல இதுக்கு முன்னாடி உங்களுக்கு நடந்தது நீ பாத்திருக்கியா அட நீ வேறப்பா எங்க எட்டு கல்யாணம் இல்ல எங்க வெள்ளமை அக்கா மாதிரி மகளுக்கு வகை வகையா அழகாப்பு நடத்தி பாக்குறதுல

இந்த பஸ் எங்க போதே நீ எங்க போற நீலகஸ்தத்துக்கு பே இந்த பஸ்ல ஏறினா கைலாசத்துக்கு போக மாட்டேன். இந்த பஸ்ல மேல ஏறினா ஸ்ட்ரைட்டா கைலாயம் போயிடுவ என்ன பே கைலாயத்துக்கு போணு பே அப்படி விவரமா சொல்லு சொல்லு பே அண்டா நிக்குது பாரு சிவப்பு பஸ் அதுல குடுடுன்னு போய் ஏறிக்க ஓடு சரி பே எந்த பஸ் சொன்னே

வெற்றி மீது வெற்றி வந்து எங்களுக்கு அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உங்களுக்கு சென்னையே அவ்வளவு அவசரம் குரு புண்டாடி கூப்பிட்டு படத்துக்கு போன மாதிரி போயிருக்க ஊரே வெடிக்க வாக்குதுடா அந்த விலங்கு மரத்து வச்சு வாங்கடா உம்மா ரேட்டையா நாங்க மூடுக்கு ஃபார்ம் ஆயிட்டோம்ல

பாஞ்சாலம் குறித்து டேய் இருந்துடாடா கேட்ட போட்டு கேஷ கலெக்ஷன் பண்ணுவோம் நமக்கே டிமிகா ஓ இருக்கிற என் பணத்தை எடுத்து கொடு என்ன திருவிழால காணாம போன மாதிரியே முழிக்குறேன் காசு இல்ல என்னது காசு இல்லையா என்ன பண்ற பிரபு இது காசு கொடுத்துச்சு சேய்ன வாங்கி கணேசா இன்னைக்கு ஊத்துற ஊத்துல மரக்காமளே கொலுக்கமளே மேல கொஞ்சன எடுக்க

पी पी पा

ரொம்ப சுடுக்கலைடா நடுப்பு சுளிக்கிற போதே பாசு இங்கிட்டு காய் சிறுத்தும் கொடக்கல மீன் பெருத்துல என்ன காரணம் தெரியுமா நீலயா பாசு வெண்டையுமே பிடிக்காதயா காரணம் தத்துவட்ட கொட்டைகளே பாசு ஆக்ட்ரைசியின் ஊற்றியும் சிறப்ப கொஞ்சம் சிறசுலேயே கட்டி கட்டி அலையிறமில்ல கொட்டாம என்ன செய்ய